அனைவருக்கும் வணக்கம். தமிழர் திருநாளான இன்று அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் கோயம்புத்தூர்லேருந்து விஜயராஜ், Almighty Gems என்ற நிறுவனத்தோட ப்ரொப்பரைட்டர். இன்றைய தமிழர் திருநாளில் ஒரு செய்தியை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நமது நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய அனைத்து மக்கள்களும் அங்கே இருக்கக்கூடிய ரத்தன கற்களை மிக உயர்ந்த விலையை கொடுத்து வாங்கிட்டு வர்றாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய பேர்த்தோட லெபார்ட்ரியில் டெஸ்ட் பண்ணும்போது மற்றது பார்க்கும்போது நிறைய போலின்னுட்டு நிறைய பேர்த்தோட மூலிமா தெரிய வந்திருக்கு. Almighty Gems என்ற நிறுவனத்தோட நோக்கமே மக்கள் ஒரு தரமான ரத்தன கற்களை பெற வேண்டும் என்பதற்காக, அதாவது மலிவு விலைன்னா அது போலியான கற்கள் கிடையாது, அனைத்தும் சர்வதேச இன்டர்நேஷ்னல் லெபார்டரி சர்டிஃபைட் பண்ண ஜெம்ஸ்டோனை நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. இதில் நிறைய ப்ராடக்ட்ஸும் விட்டுருக்கோம். ஸோ வெளிநாடு போங்க, டூரிஸ்டாக என்ஜாய் பண்ணுங்கள். பட் அந்த வெளிநாட்டில் கிடைக்காத அத்தனை பொருட்களும் நம்ம நாட்டிலேயே, நம்ம கோயம்புத்தூர்லேயே கிடைக்க செய்யுது. ஸோ இதையும் கன்சிடர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.